டோல்கி சிறந்த முறையாக போறா, நெருங்கி போறா. தக்க சொன்னு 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 தக்க தக்க சொன்னு தா. ஒன்றையா ஒன்றே இன்னைக்கு. தம்பி சிரிச்சுக்கிட்டே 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 போடு. போடா போடா டேய். தம்பி சும்மா சிறப்பா சிறப்பா வாங்குற 3500 ரூபா சம்பளம். தன்னந்தனியாக நான் வந்த போதும் தன்னந்தனியாக எப்ப தருவே எப்ப தருவே. சிறப்பு சிறப்பு. அதற்கிணையாக பலவாத்த மன்னன் ஆல்ரவுண்ட் மாஸ்டர் ஆல்ரவுண்ட் சக்கரவர்த்தி அருமை தம்பி சிறந்தவர்கள் கோட்டைக்கடை குமரல் Hong Kong, America, Japan, Orissa, Pakistan, Singapore, Malaysia அங்கெல்லாம் தம்பி போக நினைச்சேன். பாஸ்போர்ட் கிடைக்கல. போட்டா இல்லடா, போட்டா முத ஓட்டு ஓட்டி என்ன போயிருப்பேன்.
ஏ பாஸ்போர்ட்லாம் சரிதான், ஆல்ரவுண்ட முண்டைக்கு அடவு வச்சுட்டாரு மணி வீட்டுல.
அதுதான் முண்டைக்கு என்னன்னு தெரியல. சிறந்தவர் அருமை தம்பி மனோஜ்குமார் அவர்கள் இங்கு சிறந்தவர்கள். இங்கு ஆல் ரவுண்ட் ஆல் ரவுண்ட்.
சித்தி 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 வேலை செய்யுது.
இப்படி செல்லாத்தாம் செல்ல மாரியாத்தாம் ஏ சிந்தைகள் வந்து அருகில் அது இல்லாத்தா போடுறா கண்ணாத்தா அவளை காணாத்தா போடு. பள்ளிக்கூடத்துல நீங்க பழுத்த பிஞ்சுகதான். தம்பி தம்பி சந்தைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி, சந்தைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி. பாசமுள்ள பண்டிகரு பாட்டு கட்டு கவலரு போடு அப்படி. காட்டு கோயிலு மனசு கொன்று பாட்டு கொன்று வஞ்சம் இல்ல பாடட்டா. பிரிட்டாட்டக்கு பிரிட்டாட்டக்கு போடு நகத்து. Start camera action. சோழி சுத்தமா, சோழி சுத்தம். ஒரு சின்ன சந்தேகம்டா. இல்ல நானும் வந்த ஆளுநக்காரெல்லாம் பாக்குறேன், ஒன்னு அக்கறிய ஒன்னு கிழிக்கிறிய ஒன்னு பொக்குறிய.
யோ நிஜமா
ஏதா இல்ல அதான் ஒண்ணு ஏதாவது கிழிக்கணும் ஏதாவது பொக்கணும். ரொம்ப சந்தோஷம் தம்பி. இப்ப நான் பாக்குறேன் வளர ஆளுநக்காரெல்லாம் உங்க பேரை சொன்னோன்னு நீங்க பாட்டுக்கு சும்மா கடமுட்டை கடமுட்டை வந்தா வாடி வராட்டு போட்டு அடிச்சுட்டு போயிடுறிய.
ஆ
இப்ப நான் சொல்றதுக்கெல்லாம் வாசிக்கணும், வாசிப்பியலா?
நான் என்ன சொல்றேன் அதுக்கு ஃபுல்லா வாசிக்கணும் தம்பி. வாங்குற சம்பளத்துக்கெல்லாம் உழைக்கணும் திரும்ப சும்மா இல்லை. நான் என்ன சொல்றேன் அதுக்கு வாசிக்கணும். இப்போ நம்ம ஊர்ல கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது. இப்போ இந்த கும்பாபிஷேகத்துக்கு கும்பத்துல தண்ணி ஊற்ற போறாங்க. இப்போ கும்பத்துல தண்ணி ஊற்றும் போது கும்பாபிஷேகத்துக்கு வாசிக்கணும். எப்படி வாசிப்பீங்க? இப்போ கோயில் திருவிழா நடக்குது. கோவில் திருவிழாவுக்கு கரகம் பறிச்சு வரும்போது இப்போ வாசிக்கணும். எப்படி வாசிப்ப கோயில் திருவிழாக்கு? இப்ப கல்யாணத்துக்கு வாசிக்கணும். எப்படி வாசிப்ப? அப்படி பழைய பழைய. இப்ப முதல்வருக்கு வாசிக்கணும். எப்படி வாசிப்ப? முதல்வருக்கு வாசிடா. என்ன கல்யாணத்துக்குலாம் வாசிக்க, அப்புறம் முதல்வருக்கு யாரா வாசிப்ப? டேய் டேய் டேய், அது என்ன முதல்வருக்கு டொக்கு டொக்குங்கிறியா? ஓ, அதுதான் டொக்கு கல்யாணமா?
கிந்திரிங்க.
சரி, இப்ப கல்யாணம் காது குத்து திருவிழா தேர் திருவிழாக்களை வாசிக்கிறேன். மனோஜ் பரவாயில்ல, இப்ப எல்லாம் சிறப்பா வாசிக்கிறையா. இப்ப பொசுக்குன்னு கல்யாணம் செத்து போயிடறான்னு வச்சுக்க.
டேய் அவரேடா சாவ சொல்ற?
நீங்க நல்லா இருக்கணும்டா, உங்களை நம்பி நாடகம் வாங்கி வச்சிருக்கிறோம்டா, நல்லா இருக்கணும்டா.
ஆ
அவ்வளோ சீக்கிரம் ஜாக மாட்டேன். ஒருத்தன் செத்தாலும் ஒரு சிறப்பாக இருக்காது. அருமையான ஒரு வாசிப்பு சிறந்த முறையாக மற்ற சிறந்தவர்கள் எங்களுக்கு தாளம் வாசி கொண்டிருப்பது சிறந்த முறையாக எங்களுக்கு சிறந்த முறையில் PS Ammaiyappan அவர்கள் எங்களை விடிவரை தாளத்தை சிறந்த முறையில் ஒழித்துக் கொண்டிருப்பார். தாளம் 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 மாஸ்டர். ஏன்டா காலை ஓடுறாங்க?
கொஞ்சம் வேகமா தூக்கி இருந்தா மைக் செட்டுக்கு மேல போய் வந்து.
மைக் செட்டு போல. என்ன பெத்தா ஐயா உங்களுக்கு இடம் கிடைக்கலையா? உட்கார முன்னாடி, நீங்க தான் முன்னாடி உட்காரணும். அருமை, ரொம்ப சிறப்பு.
என்ன சொன்ன?
தாளத்தை போடுவானே.
அதான் போட்டேன்.
ஏண்டா சோறாதுன்னு? அருமை அருமைடா, ரொம்ப சிறப்புடா. தாளத்தை வாசிப்பார்னு சொல்லணும் ஐயா. தாளத்தை வாசிப்பார். அவன் ஏன் வாசிக்கிறார் எனக்கு தான் தெரியும். எப்ப தருவேன் எப்ப தருவேன் எப்ப தருவேன், காலையில உருவி கொடுப்பாங்க. நீ ஏன்டா கவலைப்படுற? ரொம்ப சிறப்பு, அருமை அருமை அருமை. மற்றும் சிறந்த முறையில் நாங்கள் சிறியதாக பேசினாலும் தங்கள் காதுகளுக்கு மிகவும் தெல்ல தெளிவாக உங்க முன்னால் ஒளி ஒளி அமைத்துக் கொடுப்பது தமிழகமெங்கு வெற்றி முரசு கொட்டி வரும் கல்யாணம், காதுகுத்து, தேர் திருவிழா அனைத்து விசேஷங்களுக்கும் சிறந்த முறையில் ஒலி ஒளி அமைப்பு கஞ்சநாயக்கம்பட்டி சேர்ந்த எங்களது ஆண்டவர் சவுண்ட் சர்வீஸ் கஞ்சநாயக்கம்பட்டி உரிமையாளர் எம் பொன்னர். ஆண்டவர் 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 சவுண்ட் சர்வீஸ் ஆண்டவர்.
விட்டுருக்காரு. அவங்க ஊர்ல 99 வயசு கிழவிக்கு.
என்ன கொக்கி போடலடா, கொக்கி போட்டாருன்னு நேரம் சொல்லிட்டு இருப்பாரியா. சுண்ணாம்பு இல்லை, பெயிண்ட் தான் போடுவார் அவரு. ரொம்ப சிறப்பு, அருமையான ஒளி ஒளி சாப்பாடு.
ஆ
ஆனா உண்மையாலுமே கொடுக்குற காசு பெருசு இல்லை. இன்னைக்கு முதல்ல இலையில சாப்பாடு இருந்துச்சோ இல்லையோ, எத்தனை வகையான கறி வகை போட்டிருந்தேன் தம்பி.
ஆ ஆமா
எங்க அப்பா சாப்பாடுனா ஒரு அருமையான ஒரு சாப்பாடு.
ஆ ஆமா
ஆட்டு முட்டை என்ன, கோழி குஞ்சு என்ன, ஏய் அருமையான ஒரு சாப்பாடு.
பூதி கும்மாயா. ஆமா
உண்மையாலுமே சாப்பாடுனா என்ன, கொடுக்குற காசு பைசா போடுற சாப்பாட்டை மறக்க முடியாது.
ஆ
சாப்பாடு அமைத்த அத்தனை விழா கமிட்டியாளர் அனைவர்களுக்கும், அதை பரிமாறிய அன்பு தம்பி நகரப்பட்டி மணி அவர்களுக்கும், அதை பரிமாறிய அன்பு தங்கைகள் அவர்களுக்கும் மனமார்ந்த உண்மையாலுமே ரொம்ப சிரமப்பட்டு விழுந்து விழுந்து போட்டாங்கய்யா.
ஆமா.
சாப்பாடு விழுந்து விழுந்து போட்டாங்க.
ஐயா அவளுக்கு காயா தான் போடல, விழுந்து.
காயம்ல இல்லையா? என்னடா 108க்கா?
108 ஃபோன் போடுவோமாண்ணே?
ஏன்டா
எங்க இருந்துடா வந்தியாவே
டே பீத்த முண்டை, டே 108 கீழே விழுந்தாட பரிமாறுங்கிற. ஏ கீழே விழுந்துலடா, உபசரிப்பட உட்கார வச்சு அதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க, பால் சாப்பிடுங்க, பழம் சாப்பிடுங்க, மூணு சாப்பிடுங்க, முட்டை சாப்பிடுங்க, கோழி குஞ்சு சாப்பிடுங்க.
அப்பெல்லாம் சொல்லணே, வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ரொம்ப தெளிவா இருக்கிறேன். என்னை கொண்டு இவன் ஏன்டா கூட்டு வந்து பெரிய எம்ஜிஆர் இருக்கிற டேய். ரொம்ப சிறப்பு, அருமையான ஒரு சாப்பாடு. சாப்பாடு மத்த அன்புகளுக்கும் அதை பரிமாறி அத்தனை அன்புகளுக்கு நாடக கலைக்கும் சார்பாக மனமார்ந்த நன்றி நடிகர் வணக்கம். ஏன் திரும்ப பரிமாறதை சொல்லாம போனோம்னு வச்சுக்க, காலையில அந்த வழியாத்தான் போகணும்.
சொல்லுங்க.
அப்புறம் காலையில போகும்போது சாண்டியை கூட்டிக்குமே பாடுற ஆச்சாண்டியை கூட்டி வந்து சாப்பாடு நம்மள இவ்வளவு விழுந்து விழுந்து பரிமாற நம்ம சொல்லாம போயிட்டானுங்க.
நே உண்மையாலுமே சாப்பாடு அருமையா இருந்துச்சுண்ணே.
அல்ல ஏ தங்கச்சி வழி மறிச்சுக்கிச்சுன்னா போச்சுடா, அப்புறம் நம்மள அடி தாங்க முடியாதுடா. ரொம்ப சிறப்பு, அருமையான சாப்பாடு.
ஆ
நாடகத்தை அமைத்து கொடுத்த அருமை அன்புள்ளமாகிய எங்களது நகரப்பட்டி சேர்ந்த அருமை தம்பி ராஜ நடிகரமாகிய அருமை தம்பி என் கே மணிகண்டன் நாடகத்தை அமைத்து கொடுத்த இந்த நாடகம் மட்டுமல்ல, உனக்கு என்ன நாடகம் வேணும் போன் பண்ணா போதுமையா, எல்லா நாடகம் வேணாலும்.
ஆ ஏ எல்லா நாடகம் போடுவாரா? ஏ அப்ப நாளைக்கு எங்க ஊர்ல திருவிழா.
சரி சரி.
உண்மையாலுமே எங்க ஊர்ல திருவிழா. ஏன்னா எனக்கு ஒரு செம்பருத்தி நாடகம் ஒன்று நடத்தி கொடுங்க.
ஆமாண்ணே.
ஏன் இன்னொரு நாடகம் கேளுவே?
இந்த மெல்ல திறந்தா கதவு.
யாரடி நோனி மோனி நோனிலாம் கேளுவே?
இந்த மெல்ல திறந்த கதவு அந்த நாடகம்.
சரி, ஏன் மெல்ல காட்டி சடார்னு தர?
வேகமா திறந்தா கிரீஸ் போடணும்.
ஆமா, கிரீசி போட்டு பிரிச்சு பிரிச்சு நடிச்சுக்கிறதுக்கவா?
ஆ
அட பீத்த பிள்ளை, அந்த நாடகம் இல்லடா, அதெல்லாம் குடும்பத்தை கெடுக்கிற நாடகம்.
ஆ கெடுக்கிற நாடகம்.
காரணம் என்ன தெரியுமா?
உன் குடும்பத்தை கெடுத்துருச்சோ?
உண்மையாலுமே சொல்றேன், இப்ப சின்னத்திரையில போற நாடகம்லாம் பார்த்துருக்கிறியா?
ஆ சரி.
உண்மையாலுமே அதெல்லாம் யாரையும் மோனி செம்பருத்தி அந்த நாடகமெல்லாம் போட்டு ஏகப்பட்ட குடும்பம் கெட்டு குட்டிச்சோரா சீரழிஞ்சு கிடக்குது.
ஆ ஆ
அதெல்லாம் குடும்பம் கெடுக்கிற நாடகம். அதெல்லாம் அந்த நாடகம் இல்லை தம்பி, இது புராண நாடகங்கள்.
ஆ
சிறந்த முறைகள். ரொம்ப சிறப்பையா இருக்குதுயா. ரொம்ப அருமையான ஒரு நாடகம் அமைப்பில் அருமை தம்பி மணிகன் அவர்களுக்கு எங்கள் சார்பாக நாடக கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி. மற்றும் நாடகத்தை வைத்த அன்புள்ளமாக இப்படிக்கு நகரப்பட்டி ஊர் பொதுமக்கள் மற்றும் முக்கியஸ்தர்கள் அனைவர்களுக்கும் எங்கள் நாடக கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி. அந்த வணக்கம் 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 வணக்கம். என தம்பி கடைசி பேரு ரெண்டு பேரு குறையா இருக்குது.
ஆ யாரு பேரு?
நம்ம கம்பெனில கலைவேங்க கம்பெனி சும்மா கடை கடை வந்து போயிட்டு இருக்கு. இருக்குது.
ஆமா.
ஆறு அழகி அபிநய சுந்தரி மணப்பாறை செட்டி புதுக்கோட்டை லட்டி இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக வயசுக்கு வந்து வராமல் இருக்கு.
ஆ சுந்தரி சிட்டு லட்டு. ஆஹா. ஏ என்ன மாசம், என்ன தேதி, என்ன கிழமை, என்ன டயம், என்ன நட்சத்திரம், ராகு காலமா ஏமாட்டோமா?
3வது மாசம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 12 மணி அவட்ட நட்சத்திரம் யமகண்டம்.
ஏ அந்த மசுரு நீயே வச்சுக்கயா.
என்ன ரொம்ப நம்ம மாமன் குச்சி விடுமே சாதக காலத்தை போற மாதிரி சாதகம்லாம் நட்சத்திரம்லாம் கேட்கிற என்ன? இதெல்லாம் எதுக்கடா கேட்கிற? என்ன ராசி நட்சத்திரம் அவட்டம் இதெல்லாம் எதுக்கடா நீ கேட்டு என்ன போற?
ஏ அதை நீயே வச்சுக்க, அவ எதுக்கு எனக்கு அவட்ட எடுத்தவ?
தம்பி வந்திருக்கிற பிள்ளை சுண்டுனா இது வருமியா?
ஆ ஆமா.
ஏ வந்த பிள்ளை சுண்டுனா இது வரும், ரத்தம் வரும்டா.
சுன்றானா மூத்தரமா?
அது வந்து பின்னாடி போடாப்பா.
ஆ சரி.
ரொம்ப நாட்டிய தார்கை நாட்டிய சலங்கை பாசமிகு அன்பு சகோதரி இவர்களுக்கு கோயிலாசி அவர்கள் இவருக்கு அவர்களே டான்ஸ் பின் கா மிக் டான்ஸ் பின் கா மிக்.
ராஜா பொண்ணு அடிவாடியம்மா, ஒரு ஆனந்த நாட்டியம் ஆடடி, நதியினில் ஆடடி, குள்ளுங்க குள்ளுங்க ஆடடியோ, குள்ளுங்க குள்ளுங்க ஆடடியோ, குள்ளுங்க குள்ளுங்க ஆடடியோ.
தம்பி ஆனா புள்ள பிரச்சனை ராஜாக்கன்னு ரொம்ப குலுங்குது புள்ளைக்கு ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி தம்பி கடைசி பேரு தம்பி சந்திரே கடைசி பேரு சுள்ளு சுருக்குன்னு கட்டமுட வச்ச மாதிரி கம்பெனி கட்ட கட்டன்னு போட்டு நச்சுன்னு ஒரே தூக்கம் நச்சு மேல தூக்குடா வாழ்த்தி பாட்டு பாடுறா.
ஆ ஆ ஆமா. ஆ சரி.
உங்கள் வீட்டு பல சிறந்தபடியாக இவருக்கு இடையிலே TR ஆசை தம்பி அவர்கள் பப்பன் காவை விடிய விடிய லொட்டு லொசுக்கு சந்து வந்து கொத்தனாலி போல இருப்பேன்.
ஆ
விடிய விடிய வச்சு நல்லா பூசிக்கிட்டு இருப்பேன். நல்லா விடிச்சு விடிய விடிய பூசிட்டு இருப்பேன்.
அண்ணே பேர் என்ன சொன்னீங்க?
ஆசை தம்பின்னு சொல்லிட்டேன்டா, ஆசை தம்பின்னு சொல்லிட்டேன்.
என்னது?
தம்பி
ஏய் இருடா.
அண்ணே அண்ணே, உன் பேர் என்ன?
என்னடா ஆசை தம்பிடா?
உன் தம்பி மேல ஆசையாரு, பாசமாரு, ஏதோ இருந்துட்டு போ.
சரி சரி, என்ன உனக்கு வேணும்? உனக்கு என்ன வேணும்? இந்த நாடகத்தை கெடுக்க 4 நாள் முன்னாடி உட்காந்து உட்கா வைக்கல. இங்க வரு பெரியப்பா, மத்தவன் மாதிரி இருக்க மாட்டேன், குஞ்ச கடிச்சு போடுங்க.
ஏய் என்ன பெரிய பாக்குற?
அப்புறம்
உங்க அம்மா அண்ணா அவரா சேர்த்திருக்காரு.
ஆமா அவர் போட்டு பொத்தாங்க போட்டுக்கிட்டு ஒரு போட்டு பார்த்து ஏய் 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 மீச, ஏய் மீச, ஏய் இங்கே இப்போ எங்கே போகணும் நீ? நீ எங்கே என்ன பெரிய மலை பார்க்க போகணுமா பெரிய மலை பார்க்க போகணுமா? ஆனா ஊருக்கு ஒரு 4 ஆள் இப்படி கிளம்பி வந்துடுறாங்க தாயிலேயே. நாடத்தானே நாடகம் வைக்கிறவங்க ஜெவனேன்னு இருப்பாங்க.
ஆ
தன் நாடகம் வந்து 4 பேர் பார்த்துன்னு வச்சுக்க, ஏன்னா அவங்க ரெண்டு ரெண்டு கோட்டை அடிச்சு வந்திருப்பாங்க தாயிலே. இப்போ அவர் நிலைமை முன்னிற்சா நிற்க சொல்லு. நீ நிலையா நின்று சரியா நின்று நாடகத்தை கேட்டு போட்டு இப்போ என்ன பேச மட்டும் சொல்லி போடு. மஜூர் கூட தெரியாது முண்டைக்கு என்ன என்ன பேசினேன்னு தெரியாது முண்டைக்கு யாரு என்ன புள்ள.
ஏ அவர் அப்படியே எந்திரிச்சாரு, எங்கடா நாடகம் மேடைய காணோம் அப்படின்னாரு.
ஏஹ காரணம் வேற.
ஆ
என்ன 145 அடிக்கிறது அடிக்கிற கொஞ்சம் விலைவாசி கூட போட்டு அடி, உடம்பு கெடாம அடி.
ஆமா. ஆ
நான் குடிக்கிறதெல்லாம் பெருசு இல்லை, கொஞ்சம் விலைவாசி கொஞ்சம் நான் ஒரு 200 250 போட்டு அடிச்சேன்னா ஏன் முண்டை பேசாம இருடா.
ஆமா, நல்ல மாட்டு மூத்திரமா வாங்கி குடி. டேய். ஆ
இன்னைக்கு அதனால தானே எல்லாம் உண்மையாலுமே அந்த காலத்தில் பார்த்துருக்கிறியா? என்ன ஒரு விஷயம் தெரியுமா? அந்த காலத்தில் உண்மையாலுமே வயலில் கலப்பை போட்டு விழுந்தாங்கன்னா மணல் அப்படியே பொண்ணு மாதிரி வந்துருச்சு.
ஆமா.
ஆனால் இப்பெல்லாம் அப்படி கிடையாது.
ஆ
உண்மையாலுமே காட்டில் கலப்பை போட்டாங்கன்னு வச்சுக்க, பாட்டில் தாண்டா புல்லு புல்லுன்னு வந்துகிட்டு இருக்குது.
என்னைக்கு களிய வந்து பிறந்தானோ,
களியை என்னைக்கு வந்து பிறந்தது தலைவிரிச்சு ஆடுனா அன்னைக்கு எல்லாம் கெட்டு குட்டிச்சோரா போச்சு.
என்னைக்கு களிய வந்து பிறந்தானோ.
கம்ப்யூட்டர் காலம் ஐயா, காலம் கலியுக காலம்.
ஆ
காலம் போகிற பக்கம் உலகத்தை கொண்டாந்து எல்லாம் கையளவில் அடக்குனாங்க தெரியுமா? உலகத்தை கொண்டாந்து கையளவு, உண்மையாலுமே கையளவு தான் இருக்குது.
அண்ணே, உலகமே கையா உலகுதேன்.
உண்மையாலுமே உலகமே கையளவு தான்.
ஆமா.
இந்த கையளவு இல்லைன்னு வச்சுக்க எல்லாமே கெட்டு குட்டிச்சரா போயிடும். செத்த நேரம் அமைதியா பெரியப்பா, உன் அவசரத்துக்கெல்லாம் பண்ண முடியாது. அது பொம்பளை புள்ள எடுத்து வந்து ஆன்னு பார்க்குற சட்டி மாட்டி வராது அந்த புள்ள. அது குத்துறத குத்தணும், காமிக்கிறத காமிக்கணும். என்ன விடியறதுக்குள்ள விடிய 6 மணி தான் எங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க.
ஏய், உன் பேர் என்னையா அத சொல்லியா?
என் பேரு ஆசை தம்பி சொல்லிட்டேன்டா.
ஏ, நீ உன் தம்பி மேல ஆசையாரு அக்கறையாரு என்ன பாசமாரு, நீ பைத்தியம் முடிச்சு கடை.
சரி சரி.
உன் பேர் என்ன?
டேய், என் பேர் தான்டா ஆசை தம்பி சொல்லிட்டேன்.
ஏய் தம்பி, சப்புனு கொடுத்துரு. பேர சொல்லியா?
டேய், என் பேர் தான்டா ஆசை தம்பி சொல்லிட்டேன்டா.
என்ன ஆதாரம் வச்சிருக்க?
சப்புன்னு கொடுத்துருவியா?
ஆதாரமா?
ஆ.
நான் போறதுக்கெல்லாம் ஆதார் அட்டையை கொண்டு வர முடியும்? எது ஆதார் அட்டையாவா? ஆமா, பெரிய தீவிரவாதிங்க ஆதார் அட்டை கொண்டு காமிச்சு உள்ள வர சொல்றேன். பேசாம இரு, நீ வேற வாயை போடுங்காத.
டேய், உனக்கு தமிழ் தெரியுமா?
தெரியுமையா?
தமிழ் தெரியுமா?
தெரியும்.